நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், study material, question bank, test page இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கான நூறு சதவீத பணி உறுதிக்கான தகவல்களை நாள்தோறும் நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்களுடைய தகவலாக இருக்குது. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் குறித்த தகவல் கொடுங்க, ஸ்டடி மெட்டீரியல் நான் வாங்கணும், ஒரு ஸ்டடி மெட்டீரியல் எப்படி வாங்கணும். ஸோ நிறைய ஆசிரியர்கள் நாள்தோறும் எழுப்பக்கூடிய வினாக்கள், இதை அடிப்படையாக கொண்டு இந்த வீடியோவானது நம்ம தயார் செய்கிறோம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னு சொல்லி பார்க்கும்போது சுபிக்குழுவினுடைய யூனிட் ஒன்று முதல் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்று வரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்க வேண்டிய பாட புத்தகம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான கையேடு, அதாவது மூல நூல் இந்த பதினோரு யூனிட்டுக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பதினோரு யூனிட்டுக்கு இந்த மூல புத்தகத்தோடு இணைத்து வந்து பாத்தீங்கன்னா one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த பதினோரு மூல புத்தகங்களை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ஸோ அதற்கு பிறகு இந்த ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சருங்கிறது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய மூல புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு இந்த one line question answer create பண்ணியிருக்கோம். அது போக ஆறாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த தகவல்கள் இந்த வீடியோல நம்ம முழுமையாக கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், மூல புத்தகங்கள் என்னென்ன புத்தகங்கள் உங்க கையில இருக்கணும், அந்த புத்தகங்களை எப்படி நீங்க வாங்கணும், ஸோ அந்த புத்தகத்தினுடைய விலை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோ உங்களுக்கு தெளிவா நம்ம கொடுத்துருக்கோம், பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒவ்வொரு யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா PGTRB அதே மாதிரி யூஜிடிஆர்பிக்கு பயன்படக்கூடியது. ஸோ ஒவ்வொரு நாளுக்கும் நீங்க படிக்க வேண்டியதை தொகுத்து நம்ம ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கொடுத்திருப்போம். ஸோ இந்த பிடிஎஃப்ல நம்ம தெரிஞ்சுக்கிறக்கூடிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும் நீங்க கட்டாயமாக கையில் வைத்திருக்க வேண்டிய புத்தகமாக ஒரு இருபத்தி மூன்று புத்தகங்கள் இது கண்டிப்பா உங்க கையில இருக்கணும். நான் PGTRB தேர்விற்கு தயாராகிறேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த புக்கை நீங்க கம்பல்சரி வச்சிருக்கணும். இதை தவிர்த்துட்டு வேற புக்குங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இன்னியும் எக்ஸாம் இருக்கு, நாள் இருக்குது சரிங்களா. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல இதற்கான தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் இருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதத்திற்கு மேல உங்களுக்கு இருப்பதன் காரணமாக மூல புத்தகங்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மூல புத்தகங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அனைத்து விதமான தகவல்களுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மூல புத்தகங்களை நீங்க படிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா one line question and answer வந்து நீங்க என்ன செய்யணும், நம்ம கொடுத்து கொடுக்குறோம். அந்த ஒன் லைன் கொஸ்டின் ஆன்சரை நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்து கொடுக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க் இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டாலே வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ இந்த மூல புத்தகங்கிறது இங்க ஒரு இருபத்தி மூன்று புத்தகம் கொடுத்துருக்கிறோம். ஸோ இந்த இருபத்தி மூன்று புத்தகம் கம்பல்சரி உங்க கையில இருக்கணும். ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா ஐம்பது புத்தகம். ஸோ இந்த ஐம்பது புத்தகங்களை கவர் பண்ணி நம்ம one line question and answer very இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லா நம்ம தொகுத்திருப்போம். அது போக ஆறாயிரம் வினா விடைகள் யூனிட் வைஸா ஆறாயிரம் வினா விடைகள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இது போதும், நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. நமது குழு நண்பர்களுக்கு மெட்டீரியல் தேவை என்று எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு புக்கு நம்ம கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், அதே மாதிரி தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் சாரோட புக்கு. ஸோ இந்த ரெண்டு புக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தக லிஸ்ட்ல வந்துருது. ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிரோம், இந்த மூல புத்தகங்களை தவிர்த்துட்டு இனி ஒரு புத்தகம்னு சொல்லி பார்க்கும்போது கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதிய கால்டுவெல்லோடைய ஒன்லைனை நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுறோம். அப்ப இரண்டு புத்தகங்கள், மூல புத்தகம் உங்களுக்கு கிடைச்சிருது. இனி ஒரு மூல புத்தகம் ஒன்லைனா இந்த புத்தகத்தினுடைய தகவல் கால்டுவெல்லோட தகவல்கள் தொகுத்து நம்ம ஒன்லைனும் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், கொடுத்துரும். அடுத்து யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் இக்கால மொழியியல் முத்து சண்முகம் அவருடைய புத்தகமாக இருக்கட்டும். அதே மாதிரி யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள், நன்னூலுக்கு சோம இளவரசு, யாப்புக்கு தமிழ் அண்ணல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தண்டி அலங்காரம், புறப்பொருள் வெண்பாமாலை. ஸோ அதுக்கடுத்து சங்க இலக்கிய நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு, பத்து பாட்டு மூலமும் ஆஹ் உரையும் சாதி சுப்பிரமணியம் புக்கா இருக்கட்டும். ஸோ எட்டு தொகை நூல்ல ஒவ்வொரு நூல் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு. ஸோ இது ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீதி நூல்கள் அடுத்து இலக்கிய வரலாறை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இலக்கிய வரலாறு புத்தகங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம படிப்பது சால சிறந்தது. இருந்தாலும் இந்த இரண்டு புத்தகங்கள் தமிழ் இலக்கிய வரலாறு சாகித்ய அகாடமியினுடைய வெளியீடு, அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வேங்கடராமன் புக். இந்த வேங்கடராமன் சாரோட புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு லைனுமே நம்மளுக்கு கொஸ்டினா இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடியது. ஸோ இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல் உரை சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு, சிலப்பதிகாரம் மணிமேகலை இந்த புக்கு, பன்னிரு திருமுறை வெள்ளை வாரணன் இவருடைய புக்கு. இந்த பன்னிரு திருமுறைங்கிறது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இருபது பக்கத்திற்கு மேல இருக்கக்கூடியது. சரிங்களா? சோ இப்ப இந்த புக்கோட ரேட்டானது மாறி இருக்குது. உங்களுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த புக்கானது என்ன செய்றாங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியே சொல்றாங்க. பன்னிரு திருமுறை வெள்ளை வாரணன் அவருடைய புக்கு மிக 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 முக்கியமானது. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை வாரணன் அவருடைய புக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல சைவ சமய வரலாறு ஔவை துரைசாமி பிள்ளை அல்லது பெரிய புராணம் ஆராய்ச்சி ராசமாணிக்கம். சோ இந்த ரெண்டு புக்கை நம்ம என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பன்னிரு திருமுறை அல்லது இந்த ரெண்டு புக்கு ஏதாச்சும் ஒண்ணு நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி உரை ஆசிரியர்கள் நம்முவை அரவிந்தன் அவருடைய புக்கு இது மிக முக்கியமானது. நாவல் இலக்கியம் ராமலிங்கம், சிறுகதை சிவத்தம்பி, அதே மாதிரி தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பன், திறனாய்வு கலைன்னு சொல்லும்போது இந்த ரெண்டு புக்கு நடராசன், அதே மாதிரி ஞானமூர்த்தி, இந்த ரெண்டு புக்ல ஏதாவது ஒரு புக்கை நம்ம நினைச்சுக்கலாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த இருபத்தி மூன்று டாபிக் கொடுத்துருக்கல, இருபத்தி மூன்று புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் கம்பல்சரி இருக்கணும். நான் PGTRB தேர்வுக்கு தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த புத்தகங்களை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபி குழுவின் சார்பாக இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களோடு தொடர்ந்து என்ன செய்யணும், யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும் one line question and answer இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து மூன்று வால்யூமா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ மூணு வால்யூமாக யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும் one line question and answer நம்ம ப்ரொவைட் பண்றோம் மூன்று வால்யூமா. அது போக வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் வினா விடை, இது ஒரு வால்யூம். டோட்டலா நாலு வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா சுபி குழுவினுடைய படைப்பு. சரிங்களா? பெருமை மிகு படைப்புன்னு சொல்லலாம். இந்த ஏற்கனவே நம்ம கொடுத்திருக்கக்கூடிய மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இந்த தகவல்கள் தயார் பண்ணியிருக்கோம். அது போக இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களானது மூல புத்தகங்கள். சரிங்களா? மூல புத்தகங்கள் இதை நீங்க பயன்படுத்திட்டு இந்த ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சரை பயன்படுத்தும் பொழுது நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. நூறு சதவீத அரசு பணிக்கான தகவல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ வாய்ப்பை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த புத்தகங்கள் சிறப்பு தள்ளுபடியோட நம்ம என்ன செய்றோம், இன்று முதல் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே வழங்குறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே கேட்கக்கூடிய வினாவிற்கு இனிமே சுபிக்குழுவினுடைய கையேடு பிஜிடிஆர்பிக்குன்னு சொல்லும் பொழுது தமிழ் பாடத்திற்கு இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள், அது போக one line question and answer, ஆறாயிரம் வினாவிடை உள்ளடக்கிய தகவல்கள். ஸோ இது மூன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி நம்ம புத்தகமாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா தேர்வுக்கு காலங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்க மூல நூல்களை ரெஃபர் பண்ணும்போது இன்னியும் அதிகப்படியான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக நம்ம இதை தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். தேர்வினுடைய நோட்டிபிகேஷன் வந்த பிறகு ஸோ அடுத்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பேட்டர்ன் மாறிடும். ஏன்னா இந்த இருபத்தி மூணு புக்குங்கிறது நோட்டிபிகேஷன் வந்து படிக்க முடியாது. இப்ப படிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால சுபி குழுவினுடைய மெட்டீரியல் வேணும், நான் பிஜிடிஆர்பிக்கு மெட்டீரியல் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் கம்பல்சரி உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை அப்படியே ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்க. அது போக இன்னும் இருக்கக்கூடிய மூல புத்தகத்தினுடைய தகவல்கள், இதனுடைய தகவல்கள் இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று வால்யூம் சுபி குழுவினுடைய ஒன்லைன் கொஸ்டின் கொடுத்திருக்கோம். அது போக ஆறாயிரம் வினா விடை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், டோட்டலாக எல்லாத்தையும் கவர் பண்ணி கொரியர் மூலம் அனுப்புகிறோம். இதற்கான தொகை எப்படி கொரியரில் பெறணும், இதற்கான சாம்பிள் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லையும் நீ கொடுத்துருவோம். நீங்கள் குழுவை தொடர்பு கொண்டும் இதை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம், தகவலை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை முழுமையாக பயன்படுத்துங்க என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது போக இந்த பகுதியிலிருந்து தினந்தோறும் நம்ம இனி பயிற்சிகள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கொடுத்துருவோம். இந்த புத்தகங்களை வாங்கி அந்த பயிற்சியை நீங்க குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த ஒன்லைனை பயன்படுத்தும் பொழுது வேற எங்கேயுமே போக வேண்டியதில்லை, வேற எதையுமே தேட வேண்டியதில்லை. அனைத்தையுமே சுபைக்குழுவின் சார்பாக தொகுத்து உங்களுடைய கையில கொடுத்துட்டோம். அதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றிக்கு உங்களை இழுத்து செல்ல வேண்டியது, வெற்றிக்கு உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கையினுடைய பொறுப்பு. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இனி மெட்டீரியல் வேணும் சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த புத்தகங்கள், இந்த ஒன்லைன், இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை முழுமையாக பயன்படுத்துங்க. எக்காலத்திற்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணி உத்தரவாதத்திற்கான தகவலாக இது அமைந்திருக்கும். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஒவ்வொரு ஆசிரியர் கையில இருக்க வேண்டிய பொக்கிஷமாக ஸோ இதை எப்படி வாங்கணும், இதற்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே இதை கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளுடைய குரூப்லையும் நான் என்ன செஞ்சுறேன், ஷேர் பண்ணிடுறேன். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்தேகங்கள் தகவலுக்கு குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.